அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் LifeMed Marketing Private Limited company பற்றி பார்க்க போகிறோங்க, சரிங்களா? ஸோ இந்த கம்பெனியில் வருமான மழை பொழியுது, எல்லாருக்குமே உண்டான வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. அதாவது பைனரி கான்செப்டாகவே இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா லோன் கான்செப்ட், அந்த லோன் கொடுக்கறதுனால எல்லா மக்களும் ஜாயின் பண்ணலாம். ரெஃபரே பண்ணாத மக்கள் ஏழு ஐடி போட்டுக்கோங்க, இல்லைன்னா மூணு ஐடி போட்டுக்கோங்க, சரியா? மூணு ஐடி போட்டிங்கன்னா மேலே இருக்கக்கூடிய ஒரு ஐடிக்கு லோன் எலிஜிபிள் ஆகும். அதாவது கான்செப்ட் என்ன அப்படின்னா, ஒரு ஐடி போடணும், கீழே லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று டைரக்ட் ரெஃபரல் கொடுக்கணும், சரிங்களா? அப்போ தான் லோன் எலிஜிபிள் ஆகும், அப்போ தான் நமக்கு லோன் கிடைக்கும். அதை அதை நீங்கள் சரியாக வார வாரம் கட்டிட்டு வந்தாவே உங்களுக்கு ரெண்டு வருஷத்தில் ஒரு ஐடிக்கு மட்டுமே மூணு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரரூவா சம்பாதிக்கலாம், சரிங்களா? ஆனால் சரியாக கட்டிட்டு வரணும். நீங்கள் கவனம் முக்கியம். ஆன்லைன் துறையில் நிறைய பேர் கவனமாக இருக்க மாட்டேன்றீங்க. கவனமாக செயல்பட்டீங்கன்னா சம்பாதிக்கலாம், சரிங்களா? எல்லாமே நாங்கள் சொல்லித்தரோம், குரூப் வச்சு நாங்கள் சொல்லித்த சொல்லி கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணுறவங்க வருமானம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ என்னோடய ஐடி லாகின் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போது நான் என்னோடய ஐடியை வந்து லாகின் பண்ணிட்டேன், ஓகேங்களா? இங்கே பாருங்கள், லாகின் பண்ணியாச்சு. நான் லோனுக்கு லோன் எலிஜிபிள் ஆகிட்டோன்னா இங்கே காட்டிகிட்டு இருக்கோம் ஃப்ரண்ட்டில், சரிங்களா? அதே மாதிரி பாருங்கள், இந்த ஆக்டிவ் பண்ணி எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா? இங்கே பாருங்கள், டேஷ்போர்டு. நான் வந்து மூணாந்தேதி Registeration பண்ணேன், நாலாந்தேதி தான் ஆக்டிவேட் பண்ணேன். மூணாந்தேதி எனக்கு கோயம்பேட்டில் மீட்டிங் நடந்தது, ஓகேவா? அதாவது கோயம்பேட்டில் இந்த கம்பெனி வந்து ஃபஸ்ட்டு மீட்டிங் தமிழ்நாட்டில் மீட்டிங் கண்டக்ட் பண்ணாங்க. நான் போய் நேரடியாக அட்டன் பண்ணேன், எம்டிலாம் பார்த்து பேசினேன். பேசிவிட்டு அதுக்கப்புறமா ஓகே சரின்னு பட்டதுனால தான் இந்த கம்பெனி எடுத்து நான் பண்ணிகிட்ருக்கேன், சரிங்களா? நல்லா மீட்டிங்லாம் அற்புதமாக இருந்தது. நிறையா டின்னர்ஸும் ஒரு அருமையாக இருந்தது. ஹோட்டலில் நிறைய சேவைகள் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு எப்படி ஆக்டிவிட்டிலாம் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு நம்ம அப்போ தான் இந்த கான்செப்ட் எடுத்து மக்களுக்கு சொல்ல ஆரம்பித்தோம், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், என்னோடய ஐடியில் மொத்தம் பதினாலு டேரக்ட் ரெஃபரல் கொடுத்துருக்கேன். டீம் பாருங்கள் எவ்வளோ போயிருக்கு. லெஃப்ட்டு நூற்றி முப்பத்தொன்று, ரைட்டு நூற்றி அறுபத்தஞ்சு. ஏழு ஐடி போட்டிருக்கேன். இதான் ஃபஸ்ட் ஐடி இருந்து ஃபஸ்ட் ஐடியில் பதினாலு டேரக்ட் ரெஃபரல் கொடுத்துருக்கேன், சரிங்களா? கீழே நான் ஏழு ஐடி இருக்குது, ஏழு ஐடிக்கும் எல்லாமே இந்த அளவுக்கு வந்து நான் கொடுத்து வச்சுருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், லெஃப்ட்டு ஒரு லட்சத்தி எட் அதாவது ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி அறநூறு, ரைட் சைடு ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி இரநூறு. ஸோ இது வந்து இதுதான் மெயினாக பெரிய இன்கமாக கிடைக்குது, ஓகேங்களா? ரிவார்டு இன்கம் இது வந்து மேட்ச் ஆச்சுன்னா ரிவார்டு இன்கம் கிடைக்கும். ஸோ நான் வந்து மூணு ரிவார்டு வாங்கிட்டேன். இங்கே பாருங்கள், ரிவார்டு இன்கம் தான் அட்டகாசமாக இந்த கம்பெனியில். ரிவார்டு போனஸ் மட்டுமே பதினாறாயிரரூவா நான் வாங்கியிருக்கேன், சரிங்களா? அதாவது இங்கே பாருங்கள், கோல்டு டேவட்டர்னு போட்டிருப்பாங்க பாருங்கள். இது வந்து கோல்டு டேவட்டர், ஓகே. ஃபஸ்ட்டு வந்து பிரான்ஸ் டேவட்டர் ரெண்டாயிரரூவா கிடைக்கும். அடுத்தது சில்வர் டேவட்டர் நாலாயிரரூவா கிடைக்கும். ஆறாயிரரூவா ஆச்சா மொத்தம். இப்போ கோல்டு டேவட்டர் பத்தாயிரரூவா கிடைச்சது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரிவார்டு இன்கம் மட்டுமே பதினாறாயிரரூவா வந்தது. ஸோ நல்லா ஒர்க் பண்ணுற பீப்புளுக்கு இந்த ரிவார்டு இன்கம் பெரிய இன்கமாக இருக்குது, சரிங்களா? அது இல்லாமல் பேர் மேட்ச் இன்கம் பாருங்கள், டீம் பெருசாக கீழே இறங்கிடுச்சு அப்படின்னா டெய்லி ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபாலேருந்து பத்தாயிரம் ரூபா வரைக்கும் நமக்கு டெய்லி வந்துகிட்டே இருக்கும். நம்ம ஒர்க் பண்ணவே தேவையில்ல. கீழே வந்து ஏழு அடிக்கு நம்ம ரெண்டு ரெண்டாக கொடுத்துட்றோமா, அதோட நம்ம ஏழு அடிக்கு லோன் எலிஜிபிள் ஆகிட்டா நம்ம வேலை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் கீழே உள்ளவங்க வேலை பார்த்துவாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க டார்கெட் நோக்கி ஓடினாவே நமக்கு வந்து இன்கம் கிடச்சிட்டு இருக்கும், சரிங்களா?
அது இல்லாமல் நான் வந்து என்ன அடிஷ்னலாக நான் ஒர்க் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கீழே ஒன் சைடாக வந்து டீம் போயிட்டுருக்கும். இது வந்து ஆட்டோமேட்டிக் சிஸ்டம். இது வந்து ரெஃபர் நான் கொடுப்பேன் அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம ரெண்டு ரெஃபர் தான் கொடுக்க முடியும் ஒரு ஐடிக்கு. நம்ம அதிகமாக இப்போ பதினாலு ரெஃபர் கொடுத்துருக்கோம்னா இந்த பதினாலு ரெஃபருமே கீழே ஆட்டோமேட்டிக்காக டீம் ஒன் சைடாக வந்து போகும். சரிங்களா? இது வந்து ஆட்டோமேட்டிக் சிஸ்டம். நம்ம வந்து ரெண்டு டேரக்டர் மேலே கொடுக்க முடியாது. அதுக்கு மேலே கொடுத்தோம் அப்படின்னா இப்போ பதினாலு டேரக்டர் நான் கொடுத்துருக்கேன்னா கொடுத்தேன் அப்படின்னா ஒன் சைடாக வந்து உங்களுக்கு டீம் போகும். சரிங்களா? ஒன் சைடாக வந்து உங்களுக்கு டீம் போயிட்டே இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இன்னொரு சைடு ஃபில் பண்ணிட்டு போனாலே பேர் மேட்ச் இன்கம் எல்லாமே கிடைக்கும். ஆனால் ஒரு ஐடி போட்டால் ரெண்டு டேரக்ட் ரெஃபர் நீங்கள் கொடுத்துடுங்க, அதுதான் வந்து சேஃப். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து அப்போ தான் லோன் எலிஜிபிள் ஆகும். அதுதான் நான் சொல்கிறேன், ஐடியா கொடுக்குறேன். ஏழு ஐடி போடுங்க, அப்போ தான் மூணு ஐடிக்கு நீங்கள் லோன் எலிஜிபிள் ஆகும். நீங்கள் ரெஃபரே பண்ண தேவையில்ல, அந்த லோனை மட்டும் சரியாக கட்டிட்டு வாங்க, உங்களுக்கு வந்து வருமானம் கிடைக்கும். எல்லாமே நாங்கள் எங்களோட இதெல்லாம் சொல்லி தந்துட்டுருக்கேங்க. ஸோ இதே மாதிரி நீங்களும் வந்து சம்பாதிக்க முடியும். ஓகேவா? ஏழு ஐடி போட்டிங்கன்னா பல்காக வந்து நீங்கள் சம்பாதிக்கலாம். ஒரு ஐடி போட்டிங்கன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏபி சைடு ரெஃபர் கொடுத்தா தான் நீங்கள் இன்கம் எடுக்க முடியும். ஓகேவா? அதனால் நீங்களே ஐடி போடுறதா இருந்தால் மூணு ஐடி போடுங்க. மூணு ஐடி போட்டிங்கன்னா மேலே கூடிய ஒரு ஐடிக்கு லோன் எலிஜிபிள் ஆகும். அதை சரியாக கட்டியிருந்தாவே உங்களுக்கு ரெண்டு வருஷத்தில் மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா கிடைக்கும். சரிங்களா? அது வந்து லோன் இன்கம் தனி இன்கம்ங்க. அது போக இங்கே பாருங்கள், ரெஃபர் இன்கம் இருக்குது, ஆயிரத்தி எட்நூறுவா நான் எடுத்திருக்கேன். மேட்சிங் இன்கம் தான் பெரிய இன்கம். ஓகேங்களா? சின்னதாக ஃபஸ்ட்டில் கிடைக்கிற மாதிரி இருந்தாலுமே கீழே டீம் போக போக பெருசு பெருசாக வந்து நமக்கு மேட்சிங் இன்கம்லாம் கிடைக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் டேரக்ட் ஸ்பான்சர் ராயல்ட்டி இன்கம், இது வந்து ஸ்பெஷலான இன்கம் இந்த கம்பெனியில். அதாவது மற்ற கம்பெனிகளை காட்டிலும் லோன் கம்பெனிகளை காட்டிலும் இதுதான் பெஸ்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, அப்படி இதெல்லாம் வந்து எந்த கம்பெனியும் தரல. டேரக்ட் ஸ்பான்சர் ராயல்ட்டி இன்கம் பத்து பர்சன்ட். ஓகேவா? நம்மளோட டேரக்ட் ஸ்பான்சர் வந்து அவர் சம்பாதிக்கிறாரு அப்படின்னா அதுலேருந்து பத்து பர்சன்ட் நமக்கு வந்து ஆட் ஆகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் ராயல்ட்டி இன்கம், கம்பெனியோட ராயல்ட்டிக்கு இருபத்தஞ்சி பேர் டேரக்ட் ரெஃபர் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மாதத்துக்கு வந்து ராயல்ட்டி இன்கம் வந்துட்டு இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்தது ரிவார்டு இன்கம். இதுதான் மிகப்பெரிய ஒரு இன்கம். பத்தாயிரம், அதாவது லெஃப்ட் சைடு பத்தாயிரம் பிவி, இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடு பத்தாயிரம் பிவி, ரைட் சைடு பத்தாயிரம் பிவி நீங்கள் கொடுத்தாவே இது வந்து பிவின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பத்தாயிரம் பத்தாயிரம் இந்த சைடு வந்தாவே உங்களுக்கு வந்து ரெண்டாயிரரூவா. அதே முப்பதாயிரம் முப்பதாயிரம் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நாலாயிரரூவா. இதே வந்து எண்பதாயிரம் எண்பதாயிரம் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பத்தாயிரரூவா. அது அப்படி தான் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பதினாறாயிரரூவா ரிவார்டு மட்டுமே வாங்கியிருக்கேன். ஸோ டோட்டல் இன்கம் பாருங்கள், முப்பதாயிரத்தி நூற்றி ஆறு ரூபா. எத்தனை நாளுங்க ஆச்சு மொத்தம்? இது வந்து பதினோராவது நாள் நான் ஜாயின் பண்ணி பதினோரு நாளில் ஒரு ஐடிக்கு மட்டுமே முப்பதாயிரத்தி ஆறு ரூபா வந்திருக்கு. சரிங்களா? சரி பாருங்கள், நேற்று வந்து இன்கம் ஆயிரத்தி எட்டு ஆயிரத்தி நூற்றி பதினெட்டு ரூபா நேற்று வந்திருக்கு. ஓகேவா? நம்ம டீம் ஸோ கீழே ஒர்க் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க, நமக்கு வந்து இன்கம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டுருக்கு. ஸோ பவர்ஃபுல்லான பிளாட்ஃபார்முங்க இது. ஓகேவா? ஸோ நம்ம வந்து இந்த பிளாட்ஃபார்மில் பைனரி கான்செப்டில் ஈஸியாக சம்பாதிக்கலாம். ஆனால் ஏழு ஐடி போட்டிங்கன்னா அது லோன் கான்செப்ட்னால மக்கள் நிறைய பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம ரெஃபர் பண்ண தேவையில்ல, நீங்கள் மட்டுமே ஏழு ஐடி போடுறீங்க, இல்லை மூணு ஐடி போடுறீங்க, மேலே கூடிய ஒரு ஐடிக்கு வந்து லோன் எலிஜிபிள் ஆகிடும். அது மட்டும் நம்ம கட்டிகிட்டே வரலாம். இங்கே பாருங்கள், ஆப்ஷனுக்குள்ளே போகிறேன்.
லோன் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா? ஃபஸ்ட்டு லோன் வந்து நமக்கு இங்கே காட்டிடும். ஃபஸ்ட் லோன் எலிஜிபிள் ஆயாச்சு. இங்கே பாருங்க, பதினொன்றாம் தேதி வந்துச்சு, ஆட்டோமேட்டிக்காக பெய்டுன்னு சொல்லி வந்துச்சா. அடுத்து செகண்ட் லோன் பதினெட்டாம் தேதி வருது. அதுவும் வந்து ஆட்டோமேட்டிக்காக வாலெட்டில் வச்சிருந்தா அவங்களே பிடிச்சிப்பாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய பணத்தை நீங்கள் அப்படியே எடுக்காமல் அப்படியே வாலெட்டில் வச்சுக்கோங்க, அவங்களே பிடிச்சிப்பாங்க. நமக்கு வந்து இந்த நாலு லோனு கட்டி முடிச்சதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ கட்டுறோம்? ஆயிரத்தி நானூறுரூவா. ஆயிரத்தி நானூறுவா கொடுப்பாங்க. அதை அப்படியே வாலெட்டில் மூவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபண்ட் வாலெட்டுக்கு நீங்கள் வந்து அவங்களே ஆட்டோமேட்டிக்காக பிடிச்சிப்பாங்க. பிடிச்சது போக நமக்கு வந்து அறநூறுரூவா ஏர்னிங் வாலெட்டில் வந்து நிற்குங்க. ஓகேவா? இது கரெக்டாக நம்ம கட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஏர்னிங் வாலெட்டில் அறநூறுவா வந்து நமக்கு வரும். அதை வந்து நீங்கள் விட்ரா எடுத்துக்கோங்க, சரிங்களா? இல்லையா மொபைல் ரீசார்ஜ் பண்ணுமா, ரீசார்ஜ் வாலெட்டுக்கு மூவ் பண்ணிக்கோங்க, ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து எல்லா ஃபெசிலிட்டியுமே இந்த கம்பெனியில் வச்சுருக்காங்க. ஸோ விட்ரா எடுக்க முடியலனா கூட ரீசார்ஜ், மொபைல் ரீசார்ஜ் வந்து ஒவ்வொரு மனிதனும் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க இல்லையா? மொபைல் ரீசார்ஜ் நீங்கள் யாருக்கு வேணால் பண்ணி கொடுக்கலாம், அவங்ககிட்ட பணமாக வாங்கிக்கோங்க, பண்ணி கொடுத்துக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ஃபண்ட் வாலெட்லேருந்து தான் லோன் பிடிப்பாங்க. அதனால் இந்த வாலெட்டில் நீங்கள் மணி வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த வாலெட்டுக்கு மூவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் நான் வந்து இப்போ நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அங்கே பாருங்கள், ஆப்ஷனில் போகிறேன்னா இ வாலெட்டில் போங்க. இ வாலெட்டில் போயிட்டு இப்போ ட்ரான்ஸ்ஃபர் டு ஃபண்டுன்னு இருக்குது. இங்கே மூவ் பண்ணணும். இங்கே மூவ் பண்ணிடக்கூடாது. சில பேர் வந்து இங்கே மூவ் பண்ணுறாங்க, வாலெட் டு ரீசார்ஜ் இருக்குது. அங்கே ரீசார்ஜ் போச்சுன்னா அங்கேருந்து மறுபடியும் மாற்ற முடியாது. ஒன்ஸுக்கு வாலெட்டுக்கு மாற்றிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபண்ட் வாலெட்லேருந்து இது வந்து ஃபண்ட் வாலெட்டுக்கு மாற்றிங்கன்னா ஃபண்ட் வாலெட்லேயே இருக்கட்டும், சரிங்களா? மறுபடியும் ஃபண்ட் வாலெட்லேருந்து மறுபடியும் நம்ம விட்ரா பண்ணுற வாலெட்லாம் மாற்ற முடியாது. நீங்கள் யோசித்து மாற்றிக்கோங்க, சரியா? இப்போ இந்த வாலெட்டுக்கு ஃபண்ட் வாலெட்டுக்கு மாற்றணும்னா wallet transfer to fund wallet இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட் வரும். அந்த அமௌண்ட் அப்படியே போடுங்க. ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்தீங்கன்னா ஃபண்ட் வாலெட்டுக்கு மாறிடும், ஓகேவா? ஓகே, இந்த வாலெட்டில் இருக்கக்கூடிய மணியை இந்த வாலெட்டுக்கு நீங்கள் மாற்றிக்கலாம் அந்த ஆப்ஷனில் போயிட்டு. ஸோ மாற்றி வச்சுட்டா இந்த வாலெட்டில் இருந்தால் லோன் பிடிப்பாங்க நமக்கு, சரிங்களா? ஸோ இது வந்து ஃபஸ்ட் ஐடி. ஸோ ஃபஸ்ட் ஐடிக்கு மிகப்பெரிய இன்கம் வந்து கிடச்சதா? இந்த ஐடிக்கே ரிவார்டு போனஸ் இவ்வளோ கிடச்சிது. நான் ஏழு ஐடி வச்சுருக்கேன். ஏழு ஐடிக்கும் நான் வந்து லோன் எலிஜிபிள் ஆகிட்டேன், ஓகேங்களா? லோனை மட்டும் கட்டி சரியாக கட்டி வந்தாவே எனக்கு இருபது லட்ச ரூபா ரெண்டு வருஷத்தில் கிடைக்குங்க. அது போக நான் பாருங்கள் நிறையா வேலைகள் பண்ணிகிட்ருக்கேன். பேர் மேட்ச் இன்கம் இதெல்லாம் வந்து நிறைய கிடச்சிட்டு இருக்குது. ஏழு ஐடி போட்டு கீழே இருக்கக்கூடிய நாலு ஐடிக்கு ஒர்க் பண்ணுங்கள். நிறைய பேர்த்துக்கு வந்து அந்த தெரியாமல் இருக்குது, அந்த இதெல்லாம் தெரியாமல் இருக்குது. நல்லா ஒர்க் பண்ணக்கூடிய பீப்புளாக இருந்தீங்க அப்படின்னா ஏழு ஐடி போட்டு போடுறீங்க, கரெக்டாக லெஃப்ட் ரைட்டு போடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைடாக கொடுத்தா லோன் கிடைக்காது. லோனை ஃபஸ்ட்டு எலிஜிபிள் பண்ணுங்கள் ஏழு ஐடிக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய நாலு ஐடிக்கு வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். மேலே இருக்கக்கூடிய மூணு ஐடிக்கு ஆட்டோமேட்டிக்காக நான் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன், வந்துட்டுருக்கு பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ரிவார்டு இன்கம் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டுருக்கு, ஓகேவா? மூணு ஐடிக்குமே வந்துட்டுருக்கு ரிவார்டு இன்கம்லாம். ஸோ பெஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க நமக்கு. எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க, பயன்படுத்தாமல் இருக்காதீங்க. பயன்படுத்திட்டால் நம்ம வாழ்க்கை செட்டில் ஆகிடும் ஒரு வருஷத்தில் இந்த கம்பெனியில், சரிங்களா? செல்ஃபாகவே நீங்கள் வரக்கூடிய ஆட்கள் ஏழு ஐடி போட்டு வாங்க, இல்லை மூணு ஐடி போட்டு வாங்க. நாங்கள் எல்லாமே சொல்லிக் கொடுக்குறோம், அதை படி ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? ஓகேங்க. இப்போ அடுத்த ஐடி இப்போ ஒவ்வொரு ஐடியாக பார்க்கலாம், எத்தனை ஐடிக்கு நான் சம்பாதிச்சிக்கணுன்னு.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ரெண்டாவது ஐடி. ஸோ இது வந்து நாலாந்தேதி தான் ஆக்டிவேட் பண்ணேன் நான். ஓகேங்களா? இது பாருங்கள், லெஃப்ட்டு ரைட்டு எனக்கு பாருங்கள், இது வந்து இருபத்தஞ்சாயிரம் பதினெட்டாயிரம் வந்துச்சு. மொத்தம் ரிவார்டு இன்கம் ரெண்டாயிரம் வந்திருக்கு. ஸோ இப்போ நான் வந்து இந்த பக்கம் கொண்டு போனேன்னா முப்பதாயிரம் முப்பதாயிரம் மேட்ச் பண்ணால் எனக்கு நாலாயிரரூவா அடிஷ்னலாக கிடைக்கும். ஸோ இந்த ஐடியில் பாருங்கள், மொத்த டோட்டல் இன்கம் நாலாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா சம்பாதிச்சிருக்கேன். ஸோ நான் அடுத்த ஐடி காட்டுறேன் பாருங்க. ஸோ இது என்னோட அடுத்த ஐடிங்க. ஓகேவா? அடுத்த ஐடியில் பாருங்கள், இதில் வந்து அஞ்சு டேரக்ட் ரெஃபரல் கொடுத்துருக்கேன். இதுலேயும் பாருங்கள், லெஃப்ட் சைடு இருபத்தாறாயிரம் பிவி, இது வந்து இருபத்தோராயிரம் பிவி வந்துச்சு. இது முப்பதாயிரம் முப்பதாயிரம் மேட்ச் பண்ணால் எனக்கும் வந்து இதுக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரிவார்டு கிடைக்குதா, இது நாலாயிரரூவா கிடைக்கும். ஸோ இந்த ஐடியில் பாருங்கள், மொத்தம் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா சம்பாதிச்சிருக்கேன். இது வந்து மூணாவது ஐடியா. நாலாவது ஐடி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது வந்து நாலாவது ஐடிங்க, லாகின் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், இதுவும் லோன் எலிஜிபிள் ஆயாச்சு. இதுக்கு நான் கரெக்டாக லோன் கட்டினாவே நமக்கு வந்து இருபது லட்ச ரூபா கிடைக்க போகுது ரெண்டு வருஷத்தில். சரிங்களா? இங்கே பாருங்கள், நாற்பத்தொம்பதாயிரம் பிவி, தொண்ணூற்றி நாலாயிரம் பிவி. இது வந்து நான் எம் ரெண்டு சில்வர் டேரக்டர் ஆகிட்டேன். இதில் இதை வந்து நான் மொபைல் அந்த கோல்டு டேரக்டர் ஆனால் பத்தாயிரரூவா கிடைக்கும். இங்கே பாருங்கள், இந்த ஐடிக்கு வந்து ரிவார்டு மட்டுமே ஆறாயிரரூவா கிடைச்சிருக்கு. ஸோ கம்பெனியோட இதுதாங்க ஹையஸ்ட் இன்கமாக கிடைக்குது. சரிங்களா? கீழே இருக்கிறவங்க ஒர்க் பண்ணால் இந்த பி மேட்ச் ஆகும், நமக்கு வந்து ரிவார்டு இன்கம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்குது. இப்போ இந்த பக்கம் நான் ஃபோக்கஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், எண்பதாயிரம் கொண்டு வந்துட்டோம்னா எனக்கு வந்து பத்தாயிரரூவா ஃபஸ்ட் ஐடிக்கு நான் காட்டணும் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரரூவா ரிவார்டு இன்கம், பத்தாயிரரூவா அடிஷ்னலாக கிடைக்கும் இங்கே. சரிங்களா? ஸோ இந்த ஐடியில் பாருங்கள், நான் பத்தாயிரம் பதினோராயிரத்தி நூறுரூவா சம்பாதிச்சிட்டேன். ஓகேவா? ஸோ நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன் லேக் பக்கமாக ஏழு ஐடிக்கு வந்துருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஐடி. சரிங்களா? இந்த ஐடிலையும் லோன் எலிஜிபிள் ஆயாச்சு. இங்கே பாருங்கள், மேலே லோன் வந்து கண்டு வந்துருச்சு, ஃபஸ்ட் லோனு. அதை நான் சரியாக கட்டினாவே எனக்கு வருமானம் கிடைக்கும். அது போக இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடு இந்த பி வந்துருக்கு. இது வந்து இது எதுக்கு நான் மெயினாக சொல்லிட்டு இருக்கேன் எல்லாத்துக்கும் சொல்லு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஐடிக்கு வந்து நான் ரெண்டாயிரத்துல தான் கொடுத்தேன். லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று லோன் எலிஜிபிள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் லெஃப்ட்டு ரைட்டு ஃபோக்கஸ் பண்ணி நம்ம வந்து கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், ரிவார்டு இன்கம் ஆறாயிரரூவா கிடச்சிருக்கு. இந்த ஐடியில் பத்தாயிரத்தி எட்நூற்றி எட்டு ரூபா வந்து சம்பாதிச்சிருக்கோம். சரிங்களா? ஏழு ஐடி போட்டு ஒர்க் பண்ணிங்கன்னா செம்ம லாபம் சம்பாதிக்கலாம். ஒரே ஆள் ஏழு ஐடி போட்டுக்கலாம். இல்லை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், வாலெட் டு வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் எல்லா ஆப்ஷனும் வச்சுருக்காங்க. ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். கவலையே தேவை கிடையாது. நீங்கள் வந்து எப்படி வேணால் விட்ரா பண்ணிக்கலாம். விட்ரா பண்ணால் பத்து பர்சன்ட் முடிக்கிறாங்க. இதே நீங்கள் ரீசார்ஜாக பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். எல்லாமே அதில் அதன் மூலியமாக இன்கம் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ அடுத்த ஐடி காட்டுற பாருங்க. ஸோ இது வந்து ஆறாவது ஐடி. ஓகேவா? ஆறாவது ஐடியிலையும் இங்கே பாருங்கள், அஞ்சு டேரக்டர் கொடுத்துருக்கேன். இந்த பக்கம் பாருங்கள், ரைட்டில் முப்பத்தி நாலாயிரம் போயிடுச்சு. இந்த பக்கம் முப்பது இன்னொரு மூவாயிரம் பி வந்துச்சுன்னு வச்சிங்களேன், எனக்கு வந்து என்ன கிடைக்கும், நாலாயிரரூவா கிடைக்கும். இங்கே பாருங்கள், ரெண்டாயிரரூவா கிடச்சிச்சு ஆல்ரெடி, நாலாயிரரூவா கிடைக்கும். நாளைக்கு நாலாயிரரூவா நான் எடுத்துடுவேன். இந்த ஐடியில் டோட்டல் இன்கம் பாருங்கள், அஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தெட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏழு ஐடிக்கும் ஒர்க் பண்ணிங்கன்னா லோன் ஏழு ஐடிக்கு எலிஜிபிள் ஆகும். அது போக நமக்கு மிகப்பெரிய அளவில் அந்த ரிவார்டு இன்கம்லாம் கிடைக்குது. சரிங்களா? ஸோ அடுத்த ஐடி காட்டுறேன் பாருங்கள்.
ஸோ இது வந்து லாஸ்ட் ஐடிங்க, ஏழாவது ஐடி. ஓகேவா? இந்த ஐடியில் பாருங்கள், பத்து டைரக்ட் ரெஃபரல் கொடுத்துருக்கேன். லெஃப்ட் சைடு ரைட் சைடு வந்து பாருங்கள், இது ஐம்பதாயிரம் நாற்பத்தி மூணாயிரம் வந்துச்சு. இது வந்து எனக்கு கிடைச்சாச்சு. அதாவது எனக்கு ஆறாயிரரூவா ரிவார்டு இன்கம் கிடைச்சாச்சு. அடுத்து எண்பதாயிரம் எண்பதாயிரம் நான் கொடுத்தேன் அப்படின்னா நமக்கு வந்து பத்தாயிரரூவா அடிஷ்னலாக கிடைக்கும். ஸோ இந்த ரிவார்டு இன்கம் நான் சொல்கிறது காரணமே மிகப்பெரிய அளவில் கிடைக்குது. ஓகே, இந்த ஐடியில் பாருங்கள், பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றம்பத்தி நாலு. ஸோ செம்மையான இன்கம் கிடைச்சிருக்கு. எல்லா ஐடியும் நான் காட்டிட்டேன். செம்மையாக வருமானம் கிடைக்குதுங்க. மிஸ் பண்ணாதீங்க. எல்லாரும் ஏழு ஐடி போடுங்க. ஈஸியாக வந்து உங்களுக்கு மேலே கூடிய மூணு ஐடிக்கு லோன் எலிஜிபிள் ஆகும். நீங்கள் அப்ளை பண்ணக்கூட பண்ணலாம் கூட பரவாயில்ல. ஏழு ஐடிக்கு அந்த மூணு ஐடிக்கு லோன் எலிஜிபிள் ஆகுதா, அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணிட்டுருங்க. லோனை மட்டும் கரெக்டாக கட்டுங்க. அது மூலியமாக உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். அப்படி இல்லைனா ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணினா ஒர்க்கிங் என்ன மாதிரி வந்து இன்கம் எடுக்கலாம். சரிங்களா? ஸோ நான் பண்ணக்கூடிய ஒர்க்குக்கும் உங்களுக்கு ஒன் சைடாக வந்து டீம் போயிட்டுருக்கும். நீங்கள் ஒன் சைடு மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா பேர் மேட்ச் இன்கம்லாம் நிறையா நிறையா கிடைக்கும். சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க வாய்ப்பை. நாங்களாம் பயன்படுத்திக்கிட்டோம். ஈஸியான ஒரு வாய்ப்பு, எல்லாருமே பயன்படுத்திட்டா எல்லாரோட லைஃபும் செட்டில் ஆகிடும் ஒரு வருஷத்தில். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி சொல்லிகிட்டே இருப்போம். ஸோ நல்ல நல்ல பிஸ்னஸ் கான்செப்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃபாக நம்ம வந்து யாருமே பாதிக்கப்படாத அளவுக்குலாம் பிஸ்னஸ் கான்செப்ட்லாம் இருக்குது. அதெல்லாம் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். அதை ஜாயின் பண்ணி நீங்களும் சம்பாதிக்க பாருங்கள். ஒரு வருஷத்தில் நம்ம லைஃபே வந்து வேறு லெவலில் உருவாகும். ஓகேவா? இப்போ லோ கேட்டகரியில் இருக்கும் அப்படின்னா ஹை கேட்டகரிக்கு வந்துடலாம் நம்ம. அதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா. சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.